குழந்தைய, இது உனக்காகத்தான் நான் இதை கொண்டு வந்திருக்கேன். நான் சொல்றத கவனமா கேட்டுக்கோ. சதா காலமும் நான் போன ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சனோ, இந்த ஜென்மத்துல எனக்கு தெரியாம என்னென்ன பாவம் செஞ்சனோ, அதனாலதான் இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். சரி, அதுக்கு என்ன பண்றது, வர்றது வரட்டும் அப்படின்னு மட்டும் எப்பயுமே விட்டு விடாத என் குழந்தையே, இந்த எண்ணத்தை தவிடு பொடியாக தூக்கி வீசி எறிந்து விடு. நான் இப்பொழுது சொல்கிறேன், நன்றாக கேட்டுக்கொள். என்னை உறுதியாக நம்பி என் காலடியை பற்றிக்கொள். என்னையே முழுமையாக நம்பு. என் மீது நம்பிக்கை வை. என் பாதத்தை பற்றி கொண்ட உனக்கு துன்பம் வர விடுவனா? இன்பம் மட்டும்தான் உனக்கு எப்பவுமே நான் கொடுத்துட்டே இருப்பேன். எதுக்காகவும் பயப்படாத, யாருக்காகவும் பயப்படாத. மனசு கஷ்டமா இருக்கா? கவலை வேண்டாம். சாய் சாய்னு என் பேரை சொல்லு. உடனே வந்து உனக்காக ஒரு ஷீல்டு மாதிரி வந்து நின்னு உன்னை பாதுகாத்து நின்னுக்கிட்டே இருப்பேன் எப்பவுமே. உனக்கு மட்டும்தான் பாதுகாப்பா இருப்பேன்னு மட்டும் நினைச்சிடாத. உனக்கும் உன் குடும்பத்துக்கும் உன்னோட சந்ததிக்கே நான் காலங்காலத்துக்கும் பாதுகாப்பா எப்பவுமே இருப்பேன். என்னை நம்பி வந்த ஒன்ன நான் விட்டுருவேனா? எப்போது என் காலடியில வந்து நீ சரண அடையறியோ அப்பவே உன்னோட துன்பங்கள் அனைத்தும் பறந்து போச்சுன்னு நினைச்சுக்கோ. இனி எப்பொழுதுமே உனக்கு நன்மைகள் மட்டுமே இருக்கும். நீ எண்ணியது நிறைவேறும். நீ ஆசைப்பட்டது அனைத்தும் உனக்கு கிடைக்கும். உன்னோட மகளை பத்தி நினைச்சிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கியா? கவலைப்படாத, அதுவும் சரியாகும். மனசுக்குள்ள சாய் சாய்ன்னு நினைச்சுக்கிட்டே இரு. எல்லா பிரச்சனையையும் நான் உனக்கு தீர்த்து வைப்பேன். இது உறுதி. இந்த சாய் அப்பாவோட வாக்கு.